கனடாவின் ஆல்பர்டா மாகாணத்தைச் சேர்ந்த நபரொருவர் ஒன்பது மாதங்களுக்குள் மூன்று முறை லாட்டரி மூலம் இரண்டு புள்ளி ஐந்து மில்லியன் டாலர்களை வென்றிருக்கின்றார். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. லெத்பிரிட்ஜ் நகரை சேர்ந்த டேவிட் செர்கின் என்கின்ற அந்த அதிர்ஷ்டசாலி கடந்த ஒன்பது மாதங்களில் அடுத்தடுத்து மூன்று பெரிய லாட்டரி பரிசுகளை வென்றிருக்கின்றார். கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் லோட்டோ மேக்ஸ் ட்ரோவிலே ஐந்து லட்சம் டாலர்களை வென்றார். அதனைத் தொடர்ந்து நவம்பர் மாதம் லொட்டோ சிக்ஸ் ஃபோர்ட்டி நைன் ட்ரோவிலே ஒரு மில்லியன் டாலர் எனப்படுகின்ற மிகப்பெரிய தொகையை பரிசாக வென்றார். இந்த நிலையில் தற்போது மே மாதம் நடைபெற்ற Lotto six forty nine classic ட்ரோவிலும் மீண்டும் ஒரு மில்லியன் டாலரை வென்றிருக்கின்றார். இதன் மூலம் அவரது மொத்த பரிசு தொகை இரண்டு புள்ளி ஐந்து மில்லியன் டாலர்களாக உயர்ந்துள்ளது. ஓய்வு பெற்றவரான திரு செர்கின் புற்றுநோயிலிருந்து மீண்டவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு லொட்டோ சிக்ஸ் ஃபோர்ட்டி நைன் அறிமுகப்படுத்தப்பட்டதிலிருந்து தொடர்ந்து அவர் லாட்டரி சீட்டுகளை வாங்கி வருவதாக தெரிவித்திருக்கின்றார். தனது முந்தைய லாட்டரி வெற்றிகளுக்கு பிறகு தனது மனைவியுடன் ஹவாய் தீவுகளுக்கு சுற்றுலா சென்று வந்ததாகவும் தற்போது நியூ ஃபவுண்ட்லேண்ட் செல்ல திட்டமிட்டிருப்பதாகவும் திரு செர்கின் மகிழ்ச்சியுடன் கூறியிருக்கின்றார். தொடர்ந்து மூன்று முறை பெரிய லாட்டரி பரிசுகளை வென்ற இவரது அதிர்ஷ்டம் பலரையும் வியப்பில் ஆழ்த்தியிருக்கின்றது. கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருங்க நேயர்களே. அதே போல நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருங்கள். நன்றி.